Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி கிட்ட போகிறாங்க. ஈஸ்வரி கிட்ட பாக்கியா போயிட்டு, பார்த்தீங்களா இப்போ சந்தோஷமா தான் சொல்லுங்க, சந்தோஷமா என்னோட பையனை இவ குறை சொல்கிறா, என் பையன் அப்படி என் பையன் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்களுடைய பையனுக்காகவே சப்போர்ட் பண்ணி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பேசுனீங்க. அப்போ கூட எல்லா விஷயத்துக்கும் நான் பொறுத்து தான் போயிட்டு இருந்தேன். இப்படி ஒரு வேலை அவர் பண்ணியிருக்காரு, இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க அத்தை, நான் என்ன பண்ணணும் நீங்களே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே தாத்தா வந்து இவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவனுக்கு ஏற்ற கரெக்டான பொண்டாட்டியாக தான் அவனுக்கு வந்து அமைஞ்சிருக்கா, அப்போ கூட ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்றது எனக்கும் ஒன்றும் புரியலமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. முதல்ல இங்கே இருக்கிற நடக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம் பாக்கியா வான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து கூட்டிகிட்டு போனதும் இப்போ பாக்கியா பயங்கர கோபத்தில் இருக்காங்க. பார்த்தீங்கல்ல எப்படியெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் வந்து செய்கிற லட்சணமா? என்னுடைய அம்மாவுக்கு எல்லா விஷயத்துலையுமே இப்படி ஒரு நிலைமை ஏன் வரணும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோபி வந்து. இது எல்லாத்துக்குமே காரணம் வேற என்ன காரணம் வேற இருக்க போகுது, எல்லாருமே அப்படிதான் சொல்லிட்டு ரொம்பவே கோபமாலாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.